வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குதிரை மார்க் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் நம்ம டெய்லியும் பேஸில் அப்டேட் பண்ணிருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே நண்பர்களே. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட்டு என்ன, நம்ம கெஸிங் கூட என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு 2 4 5 ஏபிசி போர்ட்லேயே 2 4 தட்டி தூக்கியிருக்கோம். ஒரு சிறப்பான வின்னிங்கை கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியான வின்னிங் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 2 4 இன்றைக்கும் ஏபி ஒரு அற்புதமான வின்னிங்கை, மாசான வின்னிங்கை நம்ம கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியான வின்னிங்கிலேருந்து நம்ம மிஸ் ஆகவே இல்லை நண்பர்களே. நண்பர்களே, இந்த மாதிரியான ஒரு நல்ல கெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இன்றைக்கும் மிஸ் ஆகாமல் நம்மளோட வின்னிங் கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி கெஸ்ஸிங் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் தான் எடுத்து வச்சுருக்கேன் நான். வாங்க, இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், 17/11 Akshaya draw number 677க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் 677. இந்த நம்பரை மிஸ் பண்ணிட வேணாம். இந்த நம்பர் உங்கள் கவனத்தில் இருக்கட்டும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி பார்த்துருவோம். ஏ போர்டில் 378, பி போர்டில் 413, சி போர்டில் 963. பி போர்டில் 0வும் சி போர்டில் 7ம் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கெஸிங்கில் வருது நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இது ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி 34 71 83 31 74 81, பிசி 49 16 36 13 46 19, ஏசி 39 76 83 36 89 79. நண்பர்களே, இந்த நம்பர்லேருந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகும் நண்பர்களே. நம்ம தொடர்ச்சியான வின்னிங்கில் இன்றைக்கி கன்ஃபார்மாக ஒரு நல்ல கெஸிங்கை மேட்ச் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, நான் கொடுக்குற இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும், இல்லை ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ராங் டிஜிட்டில் 805 301 704 800.
366 761 363 364. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்ட்ராங் டிஜிட்டில் நம்பர்ஸ் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன், ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பர்ஸை உங்களுக்கு ஸ்ட்ராங் டிஜிட்டில் வந்து காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நான். உங்கள் கணிப்பில் வந்தால் இந்த நம்பரை வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெகுலராக ட்ரா ட்ரிக் பார்த்துட்ருக்கோம், கொடுத்துட்ருக்கோம். அது சிறப்பாகவும் மேட்ச் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, நம்ம சேனலில் ஒரு புது ட்ரிக் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். எம்சி ட்ரிக் அப்படிங்கிற டைட்டிலில் வரும். மிஷின் நம்பர் ட்ரிக் அப்படிங்கிறத எம்சி ட்ரிக்கு. ரெகுலராக மிஷின் நம்பர் 2:30 to 2:30 மணிக்கு வந்தது 2:30 to 3க்குள்ளார எந்த கெஸிங் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நண்பர்களே, இந்த ட்ரிக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும், வியூவர்ஸுக்கு கிடையாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு இந்த கெஸிங் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மிஷின் நம்பர் ட்ரிக் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஏபிசி மூணுமே ஒரு நல்ல வின்னிங்கை கொடுப்போம். ஒரு சிறப்பான கெஸிங்கை, ஸ்ட்ராங்கான நம்பரை நம்ம தருவோம் அப்படிங்கிறதுனால தான் மிஷின் நம்பர் ட்ரிக்கை நம்ம எடுத்திருக்கோம். மிஷின் நம்பர் ட்ரிக்கு எல்லா நேரமும் நம்மளுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அதனால் மிஷின் நம்பர் ட்ரிக்கை டைரெக்டாக உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ட்ரிக் வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு தொடர்ச்சியான ஒரு ஆதரவை நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்கு இந்த கெஸிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு நல்ல வின்னிங்கை இதுலேயும் இந்த ட்ரிக்லேயும் ஒரு செம்மையான அற்புதமான வின்னிங்கை கொடுப்போம் அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம ட்ரா ட்ரிக் கொடுத்துட்ருக்கோம், என்னங்கிறத பார்த்துருவோம். ட்ரா ட்ரிக்கில் 721 714 702 607 347 329. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ட்ரா ட்ரிக்கில் ஒரு நல்ல நம்பர் கிடைச்சுன்னா இந்த நம்பரோட மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அந்த நம்பர் வரல, இது மேட்ச் ஆகலை அப்படின்னா இதை ஒரு கணிப்பாக மட்டும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என்ன நம்பர் அப்படிங்கிறத ட்ரா ட்ரிக்குக்கு டைப் பண்ணுங்கள். இதை பார்க்குற வியூவர்ஸுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல் போர்டு 03 தொடர்ந்து எனக்கு 03 கிடைச்சிட்ருக்கு. அதனால் ஆல் போர்டில் 03 கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கும் ஒரு நல்ல சிறப்பான வின்னிங்கை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஒரு தொடர்ச்சியான வின்னிங்கை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. தொடர்ச்சியாக பாருங்கள். நாளைக்கு ஒரு சிறப்பான ரிசல்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே.